நீ கலாம் என்ன செஞ்சாருன்னு கேள்வி கேட்கக்கூடிய லெவலுக்கு இருந்தேன்னா, நீ கலாம் இதுவரைக்கும் பண்ணதை பத்தியே தெரியாத ஒரு சினிமா டைரக்டர். ரஷ்யா ஒரே ராக்கெட்ல 37 செயற்கைக்கோள், அமெரிக்கா ஒரே ராக்கெட்ல 27 செயற்கைக்கோளை ஏவியது, இந்தியா ஒரே ராக்கெட்ல 104 செயற்கைக்கோளை ஏவியது. நடிகர் சிவகுமார் அவர்கள் கேட்கிறாரு, 104 செயற்கைக்கோளை ஏவ வேண்டிய வேலை எதுக்கு, இப்ப என்ன ஏவணுமா, நதிகளை இணைக்க வேண்டியதானே என்று கேட்கிறார். நதிகளை இணைக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து அதுக்காக திட்டங்களை கொடுத்தவர் அப்துல் கலாம். இன்றைக்கு நண்பர்களே, உலக இந்தியாவின் மைய புள்ளியிலே ஒரு 5000 கிலோமீட்டர் ரேடியஸ்ல ஒரு வட்டத்தை போட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் இந்தியாவின் மேல் அணுகுண்ட ஏவுகணை என்ன, அந்த ஏவுகணையில் அணுகுண்டே வைத்து ஏவினாலும் சரி, அதை விண்ணிலேயே தாக்கி அளிக்கக்கூடிய வல்லமை பெற்ற நாடாக இந்தியாவை உருவாக்கி காண்பித்தார் அப்துல் கலாம் அவர்கள். இத்தனை விஷயங்களையும் பண்ணி வைத்த அப்துல் கலாம் அவர்களை தரைக்குறைவா பேசுறது உங்களுக்கெல்லாம் ஈஸியா போச்சுல. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். நேற்று நடந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி விவாதத்தில் குடியரசுத் தலைவர் பதவிக்கான அந்த விவாதத்தில் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களை பற்றிய சினிமா டைரக்டர் திரு karu palaniappan அவர்களது தரமற்ற விமர்சனங்களுக்கு ஒரு தக்க பதிலை கொடுக்க வேண்டும் என்று நண்பர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் வலியுறுத்தி கூறியதன் காரணமாக இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன். அவர் சொன்ன குற்றச்சாட்டு என்னவென்றால், அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதி ஆன பின்புதான் குஜராத் கலவரம் வெடித்தது என்று தவறான தகவல்களை கூறி பதிவு செய்தார். அப்துல் கலாம் முஸ்லீம் என்று எடுத்துக்கொண்டால் முஸ்லீமுக்கு என்ன செய்தார், தமிழன் என்று எடுத்துக்கொண்டால் தமிழனுக்கு என்ன செய்தார், ராமேஸ்வரத்து ஆளு என்று எடுத்துக்கொண்டால் மீனவனுக்கு என்ன செய்தார்? இப்படிப்பட்ட ஒரு தரங்கட்ட ஒரு விமர்சனத்தை திரு karu palaniappan அவர்கள் அந்த தொலைக்காட்சி விவாதத்திலே வைத்தார். அதை பார்த்து கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அவர் சொல்றார், அப்துல் கலாம் செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தார் ராஷ்டிரபதி பவன்ல, ஜனாதிபதியா என்ன செஞ்சார்? இவர் இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு 4 வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். இப்பதான் தெரிஞ்சது, இரும்பு அடிக்கிற இடத்துல இந்த ஈக்கு என்ன வேலை. ரஷ்யா ஒரே ராக்கெட்ல 37 செயற்கைக்கோள், அமெரிக்கா ஒரே ராக்கெட்ல 27 செயற்கைக்கோளை ஏவியது, இந்தியா ஒரே ராக்கெட்ல 104 செயற்கைக்கோளை ஏவியது. இன்னைக்கு அமெரிக்காவால முடியாதது, ரஷ்யாவால முடியாதது, சைனாவால முடியாதது, ஜப்பானால முடியாதது, ஜெர்மனியால முடியாதது. நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்த முதல் நாடு இந்தியா, அமெரிக்காவோட சேர்ந்து.
செவ்வாய் கிரகத்திற்கு விண்கலத்தை அனுப்பி எலிப்டிக்கல் ஆர்பிட், மூனுடைய எலிப்டிக்கல் ஆர்பிட்டை கிராஸ் பண்ணி மார்ஸுடைய ஆர்பிட்டுக்குள்ள நுழையிறதுக்கு 470 மில்லியன் கிலோமீட்டர்ஸ் தாண்டி 8 மாதங்கள் தாண்டி அங்க போய் அந்த மோட்டாரை ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் பண்ணி வச்சு சக்சஸ்ஃபுல்லா முதல் முயற்சியிலே வெற்றி பெற்ற மூன்றாவது நாடு இந்தியா. ஒரு நடிகர் கேட்கிறாரு, நடிகர் சிவகுமார் அவர்கள் கேட்கிறாரு, 104 செயற்கைக்கோளை ஏவ வேண்டிய வேலை எதுக்கு? இப்ப என்ன ஏவணுமா? 104 செயற்கைக்கோளை ஏவுதான் முக்கியமா? நதிகளை இணைக்க வேண்டியதானே என்று கேட்கிறார். கேள்வி நல்லதுதான், நல்ல கேள்விதான். நதிகளை இணைக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து அதுக்காக திட்டங்களை கொடுத்தவர் அப்துல் கலாம். 104 செயற்கைக்கோளை ஏவணும். ஏவுறவன் படிச்சவன், அறிவியல் படிச்சவன், இன்ஜினியரிங் படிச்சவன், படித்த இளைஞர்கள், மாணவர்கள், இளை விஞ்ஞானிகள், கைதேர்ந்த விஞ்ஞானிகள், அவர்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்பு செயற்கைக்கோளை விண்ணிலே அனுப்புவது. அந்த பொறுப்பை ஒழுங்கா செஞ்சாங்க. இன்றைக்கு செயற்கைக்கோள் விண்ணிலே பறக்கிறது. நதிகளை இணைப்பதற்கும் சாக்கடையை சுத்தமான சாக்கடையை உருவாக்குவதற்கும் தெருவிளக்கு போடுவதற்கும் ரோடு போடுவதற்கும் யாருக்கு உரிமை கொடுக்கப்பட்டது? நம்மை ஆளக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அனுப்பணும். ஒழுங்கா படிச்சவன் ஒழுங்கா வேலை பார்க்கிறான், ராக்கெட்டு மேல போகுது. நம்ம ஒழுங்கா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தவன் தனக்கான சொத்துக்களை உருவாக்கி ஊழல் பண்ணி கொள்ளையடிச்சு சொத்து சேர்க்கிறான். அதனால சாக்கடை தெருவில் ஓடுது, ஆறு எல்லாம் இணைக்காம வறண்டு போய் கிடக்கு. வெள்ளம் வந்தா 1500 பில்லியன் கியூபிக் மீட்டர் தண்ணி வெள்ளம் வருஷம் வருஷம் கடல்ல போகுது. இணைக்க வேண்டிய அரசியல் தலைவர்கள் தன் தவறுகளை ஊழல் பண்ணி இன்றைக்கு அதை செய்யாததின் காரணமாக செயல்படலையே தவிர, நீ 104 செயற்கைக்கோளை ஏன் ஏவணும், நதிகளை இணைங்கன்னு சொன்னா எதுகை மோனிடர் பேசிட்டா, நடிகர்கள் பேசிட்டா அதை ஏத்துக்கணுமா? நாங்க ஏத்துக்கணுமா? இன்றைக்கு நண்பர்களே, உலக இந்தியாவின் மைய புள்ளியிலே ஒரு 5000 கிலோமீட்டர் ரேடியஸ்ல ஒரு வட்டத்தை போட்டா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் இந்தியாவின் மேல் அணுகுண்ட ஏவுகணை என்ன, அந்த ஏவுகணையில் அணுகுண்டே வைத்து ஏவினாலும் சரி அதை விண்ணிலேயே தாக்கி அளிக்கக்கூடிய வல்லமை பெற்ற நாடாக இந்தியாவை உருவாக்கி காண்பித்தார் அப்துல் கலாம் அவர்கள். வல்லரசு என்ன சொன்னார் அவர்? வல்லரசுன்னு அறிவில் சிறந்த வல்லரசாக வேண்டும் என்று சொன்னார் அப்துல் கலாம். நாளே சூப்பர் பவர். ஒரு நடிகர் சொல்றாரு, நடிகர் விஜய், எங்களுக்கு வல்லரசெல்லாம் தேவையில்லை, நல்லரசே போதும்னு. எதுகை மோனையிடம் நீங்க பேசிட்டா, நடிகர் ஆயிட்டா, நீங்க சொல்றதை ஏத்துக்கிட்டு போறதுக்கு நாங்க என்ன பாமர மக்கள் நினைச்சீங்களா எல்லாரையும்? நல்லரசுனா என்ன, வல்லரசுனா என்ன? விவசாயத்தையும் சேர்ந்துதான் வல்லரசு. அப்துல் கலாம் கொடுத்த டெவலப்டு இந்தியா விஷன் 2020, அதுக்கப்புறம் தான் அந்த உலக நாடுகள் எல்லாம் அணுகுண்டு சோதனை, அதாவது கடற்கரையை பாதுகாத்தாகிவிட்டது. அவன் மீனவனை பாதுகாக்கல, அது மத்திய அரசுடைய தவறான முடிவு.
பாதுகாக்கக்கூடிய வல்லமையை இந்தியாவுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரா இல்லையா அப்துல் கலாம்? விண்ணை அளந்தாகிவிட்டது, விண்ணை அளக்கக்கூடிய வல்லமையை ஏற்படுத்தி கொடுத்தாரா அப்துல் கலாம்? இந்தியாவை பாதுகாத்தாகிவிட்டது, ஏற்படுத்தி கொடுத்தாரா இல்லையா? அதை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பது அரசியல் முடிவு. ஆனா வல்லமையை உருவாக்கி கொடுத்தாரா இல்லையா? தமிழனுக்காக என்ன செய்தார்? ராமேஸ்வரத்து ஆளு, என்ன ஒரு வகையான விமர்சனம்! ராமேஸ்வரத்து ஆள் அவரு. ராமேஸ்வரத்துல மீன்பிடி படகு கட்டும் தொழிலாளியின் வயிற்றில பிறந்தவர் அவர். அந்த மண்ணில விளையாண்டவர், அந்த மண்ணில பயின்றவர், அந்த மண்ணில மனித பண்புகளை கற்றவர். மீனவர்களுக்கு என்ன செஞ்சாருன்னு சொன்னீங்க? 2005 ஐஸ்லாந்து என்ற நாட்டுக்கு சென்று டீப் சி பிஷிங்கை பத்தி அவரோட கடலுக்கு நான் கூட போனேன். 1000 டன் டிராலர்ஸ் அங்க இருக்கு ஐஸ்லாண்டு. ஐஸ்லாண்டு ஒட்டுமொத்த பொருளாதாரம் 8% பொருளாதாரம் டீப் சி பிஷிங், ஆழ்கடல் மீன்பிடிப்பிலிருந்து வருது. அந்த ஆழ்கடல் மீன்பிடிப்பிலிருந்து வரக்கூடிய அந்த ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை எப்படி இங்கு வந்து செயல்படுத்துவது? 7000 கிலோமீட்டர் கடற்கரை, தமிழகத்தில் மட்டும் 1026 கிலோமீட்டர் கடற்கரை இருக்கு. அந்தமான் கடற்கரை ஆழ்கடல்ல அவ்வளவு மீன் பிடிக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. மீன் தானா வளர்ந்து தானா வயதாகி செத்து போகுது. மீன் பிடிக்கிற இந்தோனேசியாக்காரனும் சைனாக்காரனும் வந்து மீன் பிடிச்சிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட சூழல் அங்க இருக்கு. உடனடியாக கவர்னர் கான்பரன்ஸை கூப்பிட்டு அத்தனை கவர்னர்களையும் அழைத்து, அவருக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அத்தனை கவர்னர்களையும் அழைத்து இந்த அந்தமானையும் ஐஸ்லாண்டையும் கம்பேர் பண்ணி, அந்தமான் தமிழ்நாடு இந்த இரண்டும் கண்டிப்பாக இந்த ஆழ்கடல் மீன்பிடிப்பை ஊக்குவித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஐஸ்லாந்து மாதிரி 8% ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியை இந்த தமிழ்நாடும் அந்தமானும் சேர்ந்து இந்தியாவுக்கு கொடுக்கும்னு சொன்னார். என்னைக்கு யார் அவர் சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு? 2005, இன்னைக்கு என்ன 2017, கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆச்சு. எந்த அரசியல்வாதி பண்ணியிருக்காங்க? எந்த மத்திய அரசு பண்ணியிருக்கு? எந்த மாநில அரசு பண்ணியிருக்கு? யாழ்ப்பாணத்துக்கு போனோம். யாழ்ப்பாணத்தில் போய் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள்ட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணோம். கலாம் சார் கேட்டார், என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் என்ன பிரச்சனை, ஏன் தகராறு நடக்குது உங்களுக்குள்ள? அத்தனை தமிழ் மீனவர்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழ் மீனவர்களும் பெட்டிஷன் கொடுத்தாங்க. அப்படியே மொத்தமா டிராலர்ஸை கொண்டாடுறாங்க, அப்படியே கிரால் பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க எல்லா மீனையும். தமிழ் மீனவர்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு மீன் பிடிக்க வழி இல்லை, நாங்களே போர்ல வேதனைப்பட்டு இங்க கிடக்கிறோம், எங்களுக்கு மீன் பிடிக்க வழி இல்லைன்னு தமிழ் மீனவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. திட்டத்தை சொன்னாரு, நீ 3 நாள் நீ பிடிச்சுக்கோங்க, 3 நாள் நீங்க பிடிச்சுக்கோங்க, சிம்பிள். இன்னைக்கு வரைக்கும் அதான் பேசிட்டு இருக்கீங்க. எவ்வளவு நாள் ஆச்சு அவர் சொல்லி? அவர் சொல்லி 7 வருஷம் ஆச்சு. 7 வருஷமா மீனவர்களுக்கு தீர்வை சொன்னவர் அவர். நீ போராடணும் நீங்க சொல்றீங்க, மீனவர்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு தீர்வை சொன்னவர் அப்துல் கலாம் அவர்கள். இதை செயல்படுத்துவதற்கு யார் அரசாட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் செய்ய முடியும். நீ கலாம் என்ன செஞ்சாருன்னு கேள்வி கேட்கக்கூடிய லெவலுக்கு இருந்தேன்னா, நீ கலாம் இதுவரைக்கும் பண்ணதை பத்தியே தெரியாத ஒரு சினிமா டைரக்டர், உனக்கு என்ன பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? மீனவர்களுக்கு என்ன செஞ்சார்? என்ன செய்யல? என்ன செய்யணும் அவருக்கு? அவர் என்ன சீஃப் மினிஸ்டரா இருந்தாரா இல்ல பிரைம் மினிஸ்டர் இருந்தாரா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா?
குடியரசுத் தலைவர் பதவிக்கு அவரை தேர்ந்தெடுத்தார்கள். குடியரசுத் தலைவர் பதவினா என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன? இதுவரை இந்த குடியரசுத் தலைவர்கள் அவர்களுக்குரிய கடமைகளையும் அரசியல் அமைப்பு சாசன சட்டம் அவர்களுக்கு என்ன உரிமை கொடுத்திருக்கிறதோ அதை சிறப்பாக செஞ்சாங்க. அந்த ராஜபக்சோட மீட்டிங் நான் பக்கத்தில் இருக்கேன். அந்த ராஜபக்சோட இருக்கக்கூடிய மீட்டிங்ல அவர் சொன்னார், இன்னும் 40 ஆண்டு காலத்தில் மீண்டும் ஒரு விடுதலைக்கான போராட்டம், ஈழத்திற்கான விடுதலைக்கான போராட்டம் வரும். அப்பொழுது ஈழத்தை நீங்கள் கொடுக்க முடியாது என்று அல்ல, ஈழம் தானாக உருவாகும் நிலை ஏற்படும் என்பதை ராஜபக்சேயிடம் எச்சரித்து விட்டு வந்தார். இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெரு தெருவா வந்து நான் வந்து இப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன்னு சொல்லி உங்களோட ஓட்டு வாங்குறதுக்குன்னு அவர் என்ன அரசியல் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு நினைச்சீங்களா? தெருவில் வந்து பேசணுமா அவரு? அரசியல் வியாபாரி அவரு? தமிழக மக்கள் நல்லா வாழணும்னு நினைச்சவர் அவரு. பிரபாகரன் அன்றைக்கு கொல்லப்பட்ட அன்று அவர் என்ன வேதனைப்பட்டார் எனக்கு தான் தெரியும். அவர் எப்படிப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணார்னு எனக்கு தான் தெரியும். அவர் சொன்னாரு, மீண்டும் பிரபாகரன் உயிர் தழுவான் என்று சொன்னார். அனுராதபுரத்தில் எனது உறவினர்கள் இருக்கிறார்கள், அவரிடம் தினம் அடிக்கடி நான் பேசுவது உண்டு. பிரபாகரன் தான் தமிழினத்திற்கு தலைவனாக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராணுவத்தை, ஒழுக்கமான ராணுவத்தை கட்டமைத்தவன் என்று சொன்னவர் என்றார். இதை இன்னைக்கு சொன்னா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க? தமிழினத்துக்கு ஒண்ணும் செய்யல, என்ன செய்யணும்? உங்களை மாதிரி ஈழத்துல வந்து விடுதலை அடையணும், ஈழத்தை பத்தி தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுடைய தெருக்கள்ல பேசக்கூடியவர் நினைச்சீங்களா? அவரை எங்க பேசணுமா அங்க பேசுவாரு. இந்த உலகம் அப்துல் கலாமை என்ன ரெகக்னைஸ் பண்ணிருக்கு சொல்லுங்க பாப்போம். 8 ஸ்பேஸ் ஃபேரிங் கண்ட்ரிஸை பார்த்து இந்த ஒரு சூரிய ஒளி மின்சாரம் இன்னைக்கு 8 மணி நேரம் தான் கிடைக்குது, 12 மணி நேரம் ரேடியேஷன் 8 மணி நேரம் தான் கிடைக்குது. இந்த சூரிய ஒளி மின்சாரத்தை 24 மணி நேரம் கிடைக்கணும்னா ஏரோஸ்பேஸ் விஷன் 2050, இந்த ஏரோஸ்பேஸ் விஷன் 2050 என்ற திட்டத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய 8 நாடுகளுக்கு ஸ்பேஸ் ஃபேரிங் கண்ட்ரீஸ்ல போய் அந்த திட்டத்தை செயல்படுத்தி விளக்கினார். அவரும் நானும் சேர்ந்து, அவரோடு சேர்ந்து 8 ஸ்பேஸ் ஃபேரிங் கண்ட்ரீஸ்ல போய் விளக்கினார். Low cost access to space. ஒரு ஆர்பிட்டல் கேஜியை லான்ச் பண்ணணும்னா இன்னைக்கு 20,000 per orbital KG, $20,000. அது $2,000 குறைக்கணும்னா டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் வரணும். என்ன டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்? ஹைப்பர் பிளேன் வரணும். Single stage orbit, 2 stage orbit, hyper plane technology, scramjet engine technology, இது எல்லாம் வந்தா தான் மல்டிபிள் ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் பண்ணா தான் இன்னைக்கு நடக்கும் என்ற திட்டத்தை இந்தியாவுக்கு மட்டும் இல்ல உலகத்திற்கு கொடுத்தார். அதை பார்த்த America National Space Society Kalam NSS space solar power mission என்ற திட்டத்தை லான்ச் பண்ணாங்க.
இன்றைக்கு அந்த திட்டத்தில் அமெரிக்காவில் இருக்க ஓஹியா யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணிட்டான். சைனாவில் இருக்கக்கூடிய பெய்ஜிங் யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணியாச்சு. இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி அதை பத்தி தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் அப்துல் கலாமிற்கு இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய மரியாதை. உலகம் அவரது கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அதை செயல்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. விண்வெளியிலே கண்டறியப்பட்ட ஒரு பாக்டீரியாவுக்கு அப்துல் கலாம் பேர வைக்கிறான் அமெரிக்காவில், நாசாவில். கலாம் சாட் என்ற சேட்டலைட்டை, சின்ன சேட்டலைட்டை அந்த ரிஷபத்து பஞ்சாயத்து முதல் பார்லிமெண்ட் வரை வளர்ச்சிக்கான அரசியலை இளைஞர்களும் மாணவர்களும் கையில் எடுக்க வேண்டும் என்ற புத்தகத்தை எழுதினாரு. சும்மா சொல்லிட்டு போல, செஞ்சுட்டு பண்ணி காமிச்சார். செய்யுங்கன்னு சொன்னாரு. இத்தனை விஷயங்களையும் பண்ணி வைத்த அப்துல் கலாம் அவர்களை தரைக்குறைவா பேசுறது உங்களுக்கெல்லாம் ஈஸியா போச்சுல. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். கதை வசனம் எழுத தெரிஞ்சா, வசனம் நிறையா பேச தெரிந்தா, வாய் சொல்லில் வீரரா இருந்தா, சினிமா நடிகர்களா இருந்தா, சொல்லிலும் செயலிலும் ஒரே மாதிரி இருந்ததுனாலதான் எம்ஜிஆர் இன்னைக்கு மக்கள் மத்தியில வாழ்றாரு. எம்ஜிஆர் மட்டும்தான் அரசியல் வெற்றி பெற்றவர் தமிழ்நாட்டு அரசியல்ல. அதுக்கு பின்னால வந்த ஜெயலலிதா கூட எம்ஜிஆருடைய வெற்றியின் காரணமாகத்தான் அந்த ஜெயலலிதா அதை தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்தார் இல்லையா. தனக்கென்று ஒரு மக்கள் கூட்டத்தை உருவாக்குனது யாரும் கிடையாது.